வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 15 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் குமரிக்கடல் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி தென் மாவட்டங்கள் மற்றும் குமரிக்கடல் வழியாக குமரிக்கடலை மையமாக வைத்து வரக்கூடிய நாட்களிலே அரபிக்கடலை நோக்கி நகர இருக்கிறது. தீபாவளி நாளிலே அரபிக்கடலுக்கு சென்று அங்கே தீவிரமடைந்து மேற்கு நோக்கி விலகி போகிற நிலையில தீபாவளிக்கு பிறகு வங்கக்கடலிலே அந்தமான் பகுதியிலிருந்து தீவிரமடையக்கூடிய ஒரு தாழ்வு சுழற்சி அக்டோபர் 24, 25 தேதிகளிலே தாழ்வு பகுதியாகி மண்டலமாகி புயலாகி வடகடலோரம் மற்றும் தெற்காந்திர கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிறைய மழை பொழிவுதான் இனிமேல். இனிமேல் மழை மழை மழை. நேற்றே நிறைய இடங்கள்ல மழை பொழிந்திருக்கிறது. இந்த அதிகாலை நேரத்தில் மழை பொழிந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே நிறைய பேர் வானிலை அறிக்கைக்குள் வந்திருப்பீங்க. கடந்த வெயில் காலத்திற்கு பிறகு, கடந்த மழை காலத்திற்கு பிறகு வந்திருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் தெரிவித்துக் கொள்வது, அதுவும் இந்த முன்னாடியே இந்த தலைப்புச் செய்தியாக கேட்டுக்கொள்வது, வானிலை அறிக்கை என்பது உங்கள் நன்மைக்காக, குறிப்பாக விவசாயிகளின் நன்மைக்காக. வானிலை அறிக்கையை முழுமையாக கேட்டு இதற்காக தினசரி ஒரு 5 நிமிடம் செலவு செய்து உங்களுடைய முதலீட்டை மீட்டெடுப்பதற்கு அறுவடை, விதைப்பு அனைத்து பணிகளுக்குமே, பொது பணிகள் உள்ளிட்ட அனைத்து பணிகளுக்குமே வானிலை அறிக்கை முக்கியம் என்பதை உணர்ந்து மழை தொடங்கியதும் வானிலை அறிக்கையை கேட்டு நஷ்டம் ஏற்படுத்தி கொண்டிருக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த நேரத்தில் வானிலை அறிக்கையோடு இணைந்திருக்க கேட்டுக்கொண்டு இன்றைய அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். நேற்றைக்கு நிறைய இடங்கள்ல மழை, அவற்றின் பெயரை அறிவித்துக் கொண்டிருந்தால் அதற்கே 1 மணி நேரம் பிடிக்கும், அவ்வளவு இடங்கள்ல மழை. நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில கடலோரம் தொடங்கும் மழை நாளை அப்படின்னு நேற்றைக்கு, நாளை அதிகாலையிலிருந்து மழை தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும் என்று நேற்றைக்கு காலை அறிக்கையிலையும் கொடுத்தோம், நேற்றைக்கு இரவு அறிக்கை மாலை அறிக்கையிலையும் கொடுத்தோம். அதன் அடிப்படையில் நள்ளிரவுக்கு பிறகு தொடங்கிய மழை, கிழக்கு காற்று மழை, காற்று சுழற்சியிலிருந்து சுழன்று வரக்கூடிய கிழக்கு காற்று மழை தமிழ்நாட்டிலே கடலோர மாவட்டங்களிலே இப்பொழுது வலுத்து பெய்து கொண்டிருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டம் முதல் டெல்டா மாவட்டங்கள், புதுக்கோட்டை மாவட்டம் வரைக்கும் தற்பொழுது மழை பொழிந்து வருகிறது. தகட்டூரிலே 82 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. 82 மில்லிமீட்டர், 8 சென்டிமீட்டருக்கு மேல் பொழிந்திருக்கிறது. டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே மழைதான். டெல்டாவிற்கு உள்ளேயும் மழைதான், திருச்சி வரைக்கும். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மற்றும் திருச்சி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் வடகடலோரெல்லாம் இப்பொழுது மழை. நேற்றைய மழை மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் பொழிந்தது. மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல பொழிந்தது. கோத்தகிரியில கூட 8 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. ஆக இப்படி மழை பொழிவுகள் நேற்று மாலையும் இரவும் அதிகாலையிலிருந்து கடலோரமும், அதாவது நள்ளிரவுக்கு பிறகு 1 மணியிலிருந்து கடலோரமும் பொழிந்து கொண்டிருக்கிற மழை, விடிய விடிய பெய்த மழை 8 சென்டிமீட்டர் வரைக்கும் தகட்டூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் கொடுத்திருக்கு. கிடைக்கப்பெற்ற தகவல் இன்னும் அறிக்கை கிடைக்கப்பட்டதோ முழுமையாக வழங்குகிறேன் மாலையில். இன்றைய வானிலை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இன்றைக்கு இப்பொழுது கடலோரம் பெய்து கொண்டிருக்கூடிய மழை தொடர்ந்து மெல்ல உள்ளே நகரும், உள்ளே முன்னேறும். திருச்சி வரை மழைதான் இப்பொழுது. அரியலூர், பெரம்பலூர் என்று உள்ளே திருச்சி வரை பெய்து கொண்டிருக்கூடிய நிலையில ஒதுக்கியும் இருக்கும். வடகிழக்கு பருவமழை முழுமையாக தொடங்கிய பிறகுதான் பரவலாக எல்லோருக்கும் ஒதுக்காமல் கிடைக்கும். இப்பொழுது இன்றைக்கு பெய்து கொண்டிருக்கூடிய மழையும் தென்மேற்கு பருவமழைதான். வங்கக்கடல் நிகழ்வு கடிகார சுற்றுக்கு எதிர் திசையில காற்றை சுழற்றும் பொழுது வடகிழக்கிலிருந்து கிழக்கிலிருந்து காற்று உள்ளே நுழைகிறது. ஆனால் இது தென்மேற்கு பருவமழை காலம்தான். நாளை, இன்றைக்கு நாளை 15, 16 தேதிக்குள் இந்த தென்மேற்கு பருவமழை நிறைவடைந்து அப்படியே தலைகீழாக வடகிழக்கு பருவமழையாக மாறும் என்றுதான் நம்முடைய நீண்டகால அறிக்கையும் கூட. 18ஆம் தேதிக்குள் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என்று நீண்டகால அறிக்கையில் 18, 19 தொடங்கும். 18ஆம் தேதி தொடங்குவதற்கு அதிக வாய்ப்பு. இப்பொழுது இதற்கு முன்கூட்டியே இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதன் அடிப்படையில் இன்றைய மழைப்பொழிவு அதிகாலையே தொடங்கும் என்று அறிவித்து தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில கடலோர மாவட்டங்கள் ஒட்டுமொத்தம் பொழிந்து கொண்டிருக்கிற நிலையில வரக்கூடிய இன்றைய காலை பொழுது மழை உள்ளே தீவிரமடையும். ஆனால் இந்த அதிகாலை பொழியக்கூடிய மழை கொஞ்சம் கொஞ்சமாக பொழுது விடிந்ததும் அதோட தீவிரம் குறையும். இருந்தாலும் வெயில் வெளிச்சம் லேசாக வந்தாலும் மேகமும் பின்னாடியே வந்துட்டே இருக்கும்.
ஆக வானிலே மேகமும் இருக்கும், வெளிச்சமும் வரும், வெயிலும் லேசாக காட்டும், பின்னாடியே மேகமும் வரும், மழையும் வரும். எல்லாம் கலந்த வானிலை தான் இன்றைக்கு. இன்றைக்கு பெரிதாக வெயில் இருக்க வாய்ப்பில்லை. பெரும்பாலான மணி நேரங்கள் மழை நேரமாகத்தான் இருக்கும். இன்றைக்கு காலை கொஞ்சம் தீவிரம் குறைந்து மீண்டும் மழைப்பொழிவு மதியத்திலிருந்து தீவிரமடையும். இன்றைய மழைப்பொழிவு உள்ளே மதியம் மாலையில கனமழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதிகாலையில கடலோரமும் மீண்டும் மதியம் மாலையில கடலோரமும் இருக்கும். நள்ளிரவு அதிகாலை வரை கொடுக்கும். காலை நேரத்தில் மட்டும் தீவிரம் குறைஞ்சிருக்கும். உடனடியாக குறையாது, மெல்ல அப்படியே குறைந்து அதிகாலை மழை காலையில் கொஞ்சம் அப்படியே நின்று போய் பிறகு மீண்டும் 12 மணிலிருந்து அப்படியே பிக்கப் ஆயிடும். அதிக ஒரு மழைன்னா அதிகாலை நேரத்தில் தான் கடலோரத்தில் இருக்கும். உள்ளே எப்போ மழை இருக்கும்னா மாலை இரவிலே இருக்கும். கடலோரத்திலிருந்து உள்ளே நுழைந்த மழை, உள்ளே நுழைந்த காற்று, அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் மேற்கு தொடர்ச்சி மலையில் போய் மோதி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தென் மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு மதிய மாலையில திருச்சி, திண்டுக்கல், கரூர், புதுக்கோட்டை தென் மாவட்டங்கள் எல்லாமே, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர், தேனி, மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு. நேற்றைக்கு ஈரோடு மாவட்டம் காவிரி கரையோரம் மொடக்குறிச்சிக்கு கிழக்கே கூட 8 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. அதாவது நாமக்கல் மாவட்ட எல்லை பகுதி காவிரி கரையோரத்தில். அதே போல ஈரோடுக்கும் இன்றைக்கு மழை உண்டு. கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம் இன்றைக்கு மாலை மழைப்பொழிவு தெற்கேயும் மேற்கேயும் தீவிரமாக இருக்கும். அதே நேரத்தில் உள்ளேயும் நன்றாக இருக்கும். பிறகு படிப்படியாக மீண்டும் நள்ளிரவிலே அதிகாலையிலே கடலோரம் மீண்டும் தீவிரமாகும். இன்றைய மழைப்பொழிவு புதுக்கோட்டைக்கு வடக்கே சென்னை வரை இருக்கிறது. இன்றைக்கு மதியத்திற்கு பிறகு தென் மாவட்டங்களில் தீவிரமடைய போகிறது. இனிமேல் வரக்கூடிய மணி நேரங்கள் எல்லாம் தென் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும். இடையில் தீவிரம் டெல்டா உள்ளிட்ட வடகடலோரம் தீவிரம் குறைந்திருந்தாலும் மீண்டும் மதியத்திலிருந்து தீவிர மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். நள்ளிரவு அதிகாலை மிக கனமழைப்பொழிவெல்லாம் காத்திருக்கிறது நாளை. ஆனால் நாளை மழைப்பொழிவு கன்னியாகுமரி முதல் திருவள்ளூர் வரை இருக்கும். நாளைய மழைப்பொழிவு கன்னியாகுமரி முதல் திருவள்ளூர் வரை, அதுலேயும் குறிப்பாக திருச்செந்தூர் முதல் பழவேற்காடு வரை நாளை அதிகாலை மழை இருக்கும். நாளை அதிகாலையும் பொழுது விடியும் பொழுதும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். பொழுது விடிந்து சற்று தீவிரம் குறையும். காலையில மீண்டும் மதிய மழைப்பொழிவை தொடங்கும். இதுதான் தினசரி வழக்கமாக கொண்டிருக்கும்.
அதிகாலை கடலோரம் வரும் மழை உள்ளே போய் மதியம் மாலை இரவிலே கொடுக்கும். மதியம் மாலை கடலோரமும் தொடங்கும். நள்ளிரவுக்கு பிறகு கடலோரத்தில் தீவிரமடையும். அது அப்படியே உள்ளே போய் மதிய மாலை இரவிலே கனமழை பொழிவை கொடுக்கும். இது அப்படியே வழக்கமாக வைத்திருக்கும். தினசரி மழைதான். நாளை வியாழக்கிழமை 16ஆம் தேதி இன்றைய மேற்கு தொடர்ச்சி மழைப்பொழிவை விட நாளை கூடுதல் மழைப்பொழிவு. நிறைய பேருக்கு மழைப்பொழிவு கிடைக்க பெறவில்லை. நேற்றைக்கு கொஞ்சம் கிடைச்சிருக்கும், இன்றைக்கு எல்லா இடங்களுக்கும் கிடைத்திருக்கும். ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும்னு சொன்னா பெய்யும் இடத்துல உங்களுக்கு திருப்தி கிடைக்காது. சில இடங்கள்ல தூரி விட்டு போகும், சில இடங்கள்ல நனைத்து விட்டு போயிருக்கும். இனிமேல் இன்றிலிருந்து, இன்றைய விட நாளையிலிருந்து பரவலாகும் மழை, எல்லோருக்கும் மழை, முழு நிம்மதி அடையக்கூடிய மழை, மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு முழு திருப்தியை கொடுக்கும் மழை, அச்சப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு மேலும் அச்சப்படுத்தக்கூடிய வகையில மழைப்பொழிவு அமையும் என்பதுதான் இந்த வானிலை அறிக்கையோட ஒரு எச்சரிக்கையும் கூட. தொடர்ந்து மழைப்பொழிவு தினசரி இருந்து கொண்டிருக்கும். அதிகாலை கடலோரம், உள்ளே மதியம் மாலை இரவு நள்ளிரவு, மீண்டும் மதியம் கடலோரம் தொடங்கி நள்ளிரவு அதிகாலையில தீவிரமடையும். இதுதான் தொடர்ந்து எல்லா நாளும். 19ஆம் தேதி தீபாவளிக்கு முந்தைய நாள் வரைக்கும் இப்படித்தான் இருக்கும். தீபாவளி முந்தைய நாள் கூட அதிகாலையில மழைதான். முதல் நாள் தீபாவளி அன்றைக்கு வேணா கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கலாம். காரணம் என்னன்னா, அப்பொழுது நிகழ்வு அரபிக்கடல்ல போய் தீவிரம் அடைந்து கொண்டிருக்கும். தீவிரம் குறைந்திருக்கலாம் தவிர மழை இல்லாமல் இருக்காது. எல்லா நாளும் மழைதாங்க. மழை இல்லாத நாள் இருக்காது, காய விடாது. ஆகவே நிகழ்வு அரபிக்கடல்ல இருந்தால் கிழக்கு காற்றை ஈர்க்கும், மழைப்பொழிவை கொடுக்கும். தீபாவளி நேரத்தில் கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும், இருந்தாலும் இடையிடையே விட்டு விட்டு மழை இருந்து கொண்டே இருக்கும். ஓடும் மேகம் தூறிக்கொண்டே போகும், நனைத்து கொண்டே போகும். இப்படி மழை இருந்து கொண்டே இருக்கும். தீபாவளிக்கு பிறகு மழை மேலும் தீவிரமடைய இருக்கிறது. 21ஆம் தேதியிலிருந்து அடுத்த நிகழ்வு அரபிக்கடல் நிகழ்வு கிழக்கு காற்றை ஈர்க்க, வங்கக்கடல்ல புதிய நிகழ்வு உருவாக, அது தீவிர நிகழ்வாக மாறி அது 24, 25 தேதிகளிலே தமிழ்நாட்டின் கரையை நெருங்க, பிறகு வடகடலோர மாவட்டங்களுக்கு அதீத மழைப்பொழிவு எல்லாம் கொடுக்க வாய்ப்பு தருகிறது. டெல்டாவிற்கு வடக்கே வடகடலோரம் வடஉள் மாவட்ட பகுதிகளுக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை, குறிப்பாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே ஆந்திர பிரதேச கரையை போய் கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது 25, 26, 27, 28 தேதிகளிலே. ஆக அக்டோபரிலேயே நிறைய மழை இருக்கு. தொடர்ந்து நாம் கொடுப்பது எல்லாமே முன் எச்சரிக்கை தான். பல மாவட்டங்கள் ஏரி குளங்கள் நிரம்பி இருக்கின்றன. அறுவடை செய்ய வேண்டிய விவசாய நிலங்கள் நிறைய இருக்கின்றன. ஆகவே உங்களுடைய அறுவடை உள்ளிட்ட அனைத்து பணிகளுக்குமே இடைவெளியும் இருக்கும். ஆனால் நாள் முழுவதும் இருக்காது. சரியாக ஒரு ஷார்ப்பா அந்த எந்த மணி நேரம் இடைவெளி இருக்கும், உங்கள் மாவட்டத்திற்கு எப்பொழுது இடைவெளி, எந்த நேரம் இடைவெளி என்பதை அறிந்து அந்த அறுவடையை நீங்கள் திட்டமிட்டு முடிக்க வேண்டும். நிறைய இடங்கள்ல பச்சையாக இருக்கிறது, அறுவடைக்கு முதலவில்லை தானியங்கள், இவையெல்லாம் இருக்கிற காரணத்தினாலே தீபாவளிக்கு பிறகு மழையும் இருக்கு, அதே நேரத்தில் உங்களுக்கு அறுவடையும் இருக்கு. ஆகவே அனைத்து பணிகளுக்கும் வானிலை ஆய்வறை கூட இணைந்திருந்து வானிலை அறிந்து உங்களுடைய பணியை திட்டமிட்டுக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் தலைப்புச் செய்தி. இன்றைக்கு கடலோரம் தொடங்கியிருக்கூடிய மழை இனிமேல் மழைதான். வெயிலுக்கிடையே வெளிச்சத்துக்கிடையே விட்டு விட்டு மழை இருந்து கொண்டே இருக்கும். வெயில் முழுமையாகவும் கிடைத்து விடாது, அதே நேரத்தில் நாள் முழுவதும் மழையும் பொழிந்து விடாது. கிழக்கிலிருந்து வரக்கூடிய மேகம் மேற்கு தொடர்ச்சி மலையில் போய் மோதி மேற்கும் தெற்கும் நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கு மதிய மாலையில் கொடுக்க போகிறது. மீண்டும் மதியம் கடலோரம் தொடங்கி மழைப்பொழிவு உள்ளே நகர்ந்து கொண்டே இருக்கும். அதிகாலையில் கனமழைப்பொழிவை, மிக கனமழைப்பொழிவை கடலோரம் கொடுக்கும். நாளை அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. இனிமேல் எல்லா மாவட்டங்களுக்கும் எல்லா நாளும் எந்த நேரத்திலும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகை வானிலை தான். ஆக வானிலை ஆய்வறை கூட இணைந்திருப்பதற்காகத்தான் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன். உங்களுடைய முதலீடு, உங்களுடைய பணம், அதை பக்குவமாக மீட்டெடுப்பது உங்களுடைய கையில். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.